வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்றாம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரியன் தலத்து வரிசைப்படி பாடலன் 685 மருமல்லி ஆர் என துவங்கும் திருவலிதாய தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடியிலும் திருவலிதாயம் அமர் பெருமான் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த தலம் பாடி என இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. இது சென்னை பட்டணத்துக்கு மேற்கே உள்ள வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தென்மேற்கில் 2 மைல் தொலைவில் இருக்குது. குரட்டூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தெற்கில் அரை மைல் தொலைவில் இந்த தலத்தை நம்ம அடைய முடியும். திருஞான சம்பந்த சுவாமியுடைய தேவாரம் பாடப்பட்ட தலம். ஸ்தல மான்மியம் கைகூட பெற்ற அற்புதமான தலம். இப்போ இந்த பாடலில் இருக்க கருத்துரை என்னன்னா, முருகா உனது திருவடி ஞானத்தை பெற அடியார்களுக்கு உள்ள அன்பு மனத்தை அடியேனுக்கு அருள்வாயகன் வென்றார் அடிபேன வேண்டிக் கொள்கிற பாடல். தனதைய தானதன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். மறுமல்லியார் குழலின் மடமாதர் மருள் உள்ளி நாய் அடியேன் அலையாமல் இரு நல்ல ஆகும் உனது அடிபேன இனவல்லம் ஆன மனது அருளாயோ. கருநெல்லி மேனி அரி மருகோனே கணவல்லியார் கணவ முருக ஈசா திருவல்லிதாயம் அதில் உறைவோனே திகழ் வல்ல மாதவர்கள் பெருமாளே. மறுமல்லியார் குழலின் மடமாதர் மருள் உள்ளி நாய் அடியன் அலையாமல். அதாவது மறுமல்லியார் அப்படின்னா வாசனை, மறுண வாசனை, வாசனை பொருந்திய மல்லிகை மலர் நிறைந்துள்ள கூந்தலையுடைய அழகிய பொது மகளிர் மீது உள்ள மருள் உள்ளி நாய் அடியன் அலையாமல் காமமேக்க நினைவு கொண்ட அடிநாயேன் அலைச்சல் உறாமல் இரு நல்ல ஆகும் உனது அடிபேன இனவல்ல மான மனது அருளாயோ. இரு நல்ல, அதாவது நல்ல இரண்டாக உன்னுடைய திருவடிகளை விரும்பி போற்ற தக்கதான கற்பு மனத்தை, பெருமை வாய்ந்த மனத்தை அருள் புரிய மாட்டாயோ அப்படின்னு கேட்கிறார் முதல் பதில. ரெண்டாவது பதில கருநெல்லி மேனி அரி மருகோனே, கருநெல்லி போன்ற திருமேனியுடைய திருமாலின் மருகனே, கன வள்ளியார் கணவ முருகேசா, பெருமை பொருந்திய வள்ளி அம்மையாரின் கணவனே முருகேசனே, திருவல்லிதாயம் அதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே, திருவலிதாயம் எனும் தலத்தில் வீற்றிருப்பவனே, விளக்கம் வாய்ந்த மகா தவசிகளின் பெருமாளே, இனவல்ல மான மனது அருளாயோ அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இனவல்ல மான மனது அருளாயோ, அதாவது இனமானவை அரியேனேம்பர். நம்ம ஏற்கனவே ஒரு பாடலை படிச்சிருக்கோம். அடுத்தது கருநெல்லி மேனி, கரு செல்லி மேனின்னு இதுக்கு ஒரு பாடபேதமும் உண்டு. இது வந்து திருமால் நிறம் வந்து கருப்பு, நீலம், பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. கார் மலர்பூவை கடலை இருள் மணி அவை ஐந்து உருளும் மணி கீழர் மேனியம்பர் பரிபாடல. அதே கருத்தை தான் இந்த இடத்துல குருநாதர் சொல்றார். இனவல்ல மான மனது அருளாயோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல்.
அதாவது இந்த பாடலில் வந்து கணம் என்னும் சொல் பெருமை பொருந்திய அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கு. இனம் என்னும் சொல்லுக்கு வகை, திறன், சுற்றம், ஜாதி, கூட்டம், திரள்னு பல பொருள். இங்கு அது அடியார் கொடுத்த குறித்து நிற்கிறது. மானம் என்னும் சொல்லுக்கு மதிப்பு, பெருமை, அன்பு, பற்று, வலிமைன்னு பல பொருள். இங்கு அன்புங்கிற பொருளில் வந்தது. இனமானவே அரியேனே அப்படின்னு அணிசெவி என துவங்கும் வட திருமுல்லைவாயில் திருப்பதியத்தில் அடியிலார் அருளியிருப்பதை இங்கே வச்சு நம்ம எண்ணி பார்க்கணும். அபரஞானம் உலகில் அறிவு, பரஞானம் அருளியல் தெளிவு. இரண்டையும் அருள்வது என்னுடைய இரண்டு திருவடிகள். அபரஞானம் உலகில் அறிவு, பரஞானம் என்ற அருளியல் தெளிவு, இரண்டையும் அருள்வது என்னுடைய திருவடிகள். அந்த இரண்டு திருவடிகளை கேட்கிறார். முருகா, உனது திருவடி ஞானத்தை பெற அடியார்களுக்கு உள்ள அன்பு மனத்தை அடியனுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இந்த பாடலை பழனி பெருமான் திருவடியிலும் திருவலிதாயமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம் முருகாஜன்.